வட்டி என்பதே இஸ்லாத்திலே மிக முக்கியமான பெரும்பாவங்களில் ஒன்று. ஆனால் இன்று ஏழைகளுடைய நிலைமைகளை நாங்கள் சிந்திக்கிற பொழுது, ஏழை மக்கள் பொதுவாகவே தங்களிடத்தில் இல்லை என்று சொன்னால் யாரிடத்திலும் பெரிதாக கடன் கேட்க மாட்டார்கள். இன்றைக்கு ஒரு வசதி எங்கள்கிட்ட இருக்குது, எங்களோட கையில் இருக்கிற காப்போ நகையோ எதை கொண்டு போயிட்டாலும் வங்கியில கொண்டு போய் அடகு வைக்கிறது. இப்படி ஒரு சிஸ்டம் இருக்கிறதுனால நிறைய பேர் என்ன செய்யறது இல்லை, ஏழை மக்கள் அவங்க யாருக்கிட்டையும் பெருசாக கடன் கேட்கறது அல்லது நடுத்தரமான மக்கள் யாருக்கிட்டையும் போய் பெருசாக கடன் கேட்கறது இல்லை. தனக்கு காசு தேவைன்னு சொன்னால் அல்லது கடன் தேவைன்னு சொன்னால் தன்னோட கையில் காதில் இருக்கிறத கலட்டி கொண்டு போய் லேசான முறையில் வங்கிகளில் அடகு வச்சுட்டு வந்துடுறாங்க. பிற்பட்ட காலங்களில் அவங்கள்ட்ட காசு கிடைச்சா அதை மீட்பாங்க, இல்லாட்டி அது அவங்களுடைய போயிடும். இப்படியான ஒரு சூழ்நிலையில் பள்ளி வாயில்கள் மூலமாக எப்படியான ஒரு மாற்றத்தை இந்த விடயத்தில் ஏற்படுத்தலாம் என்றால், பள்ளி வாயில்களுக்கென்று ஒரு பைத்துல் மால், அதாவது பொது நிதி நிர்வாகம் ஒன்று ஒவ்வொரு பள்ளி வாயில்களுக்கும் கட்டாயமாக இருக்க வேண்டும். நாங்கள் பார்க்கிறோம், இல்லாத ஒரு ஏழை அவன் ஒரு பாவத்திற்கு போய் செல்லுகிற பொழுது சமூகத்திலே பொறுப்பு வாய்ந்த ஒரு நிறுவனமாக இருக்கிற இந்த பள்ளிவாயிலும், இந்த பள்ளிவாயிலே தலைமை தாங்குகிற அல்லது நிர்வகிக்கிற பணக்காரர்களும் ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, பொதுவான ஒரு நிதி நிர்வாகத்தை பைத்துல் மால் என்று சொல்லக்கூடிய ஒன்றை நாங்கள் ஒவ்வொரு பள்ளி வாயில்களையும் ஏற்படுத்துகிற பொழுது, கடன் இல்லாத அல்லது வட்டி இல்லாத கடன் முறையை நாங்கள் செயற்படுத்துகிற பொழுது, எதிர்காலத்திலே இப்படியான அடகு வைக்கிற வட்டியிலே போய் விழுகிற ஒரு சமூகத்தை நாங்கள் மீட்கலாம் என்பது இப்படியான செயற்பாடுகள் மூலம் நிரூபணமாகும். எனவே எங்களால் முடியுமான அளவு எங்களுடைய ஊரிலே உள்ள பணக்காரர்களை கொண்டு அவர்களிடத்திலே சென்று அவர்கள் கொடுக்க இருக்கிற ஜக்காத்துகளை வாங்கி வந்து, இது பள்ளி நிர்வாகங்கள் செய்ய வேண்டிய ஒரு கடமையாக இருக்கிறது. எங்களுடைய ஊரிலே ஏராளமான பணக்காரர்கள் இருப்பார்கள், அவர்கள் ஜக்காத் கொடுப்பதற்கு தகுதியானவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய மனது அல்லது அவர்களுடைய பொடுபோக்கின் காரணமாக சில நேரங்களில் அவர்களால் அந்த கடமையை செய்ய முடியாமல் அல்லது செய்வதற்கு பின்வாங்கி கொண்டிருக்கிற நேரத்திலே நாங்கள் சரியான மார்க்க ஆதாரங்களோடு சென்று அல்லது இஸ்லாத்தினுடைய கடமைகளில் ஒன்றான ஜக்காத்தினுடைய பெருமதியை நாங்கள் அவர்களிடத்திலே தெளிவுபடுத்துகிற பொழுது நாங்கள் எதிர்பார்த்த அந்த அவருடைய உதவி எங்களுக்கு கிடைக்குமாக இருந்தால், அல்லது அவர் கொடுக்கிற இந்த ஜக்காத் பணம் நாங்கள் ஒரு பள்ளிவாயல் நீதியான முறையிலே அதை நிர்வகிக்குமாக இருந்தால், சமூகத்திலே இருக்கிற ஏழை எளிய மக்களினுடைய பிரச்சனைகளை நாங்கள் மிக எளிதாக கையாளலாம் அல்லது அவருடைய பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்து வைக்கலாம் என்பதை நாங்கள் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பொதுவான ஒரு பைத்துல் மால் நிதி நிர்வாகத்தை நாங்கள் பள்ளிவாயிலே ஏற்படுத்தி தனவந்தர்களிடம் இருந்து பணங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு, ஜக்காத்து கொடுக்கிற மக்களிடத்திலே இருந்து ஜக்காத்து பணங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு அதை சரியான முறையிலே நிர்வகித்து அது யார் யாருக்கு அதிகாரபூர்வமாக அல்லது அவர்களுடைய உரிமைகளுக்கு ஏற்ப, தேவைகளுக்கு ஏற்ப நாங்கள் பிரித்து கொடுத்து இந்த சமூகத்திலே இருந்து ஏழ்மைத்தனத்தை அல்லது பொருளாதார கஷ்டத்தை நாங்கள் மாற்றலாம் என்பதை நாங்கள் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும்.